அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. விளக்கெல்லாம் எரியுதுல த- தர்பாரில் வலிமாருடைய கபரு பக்கத்தில் விளக்கு எரியும். அந்த காலத்தில் விளக்கு எரிஞ்சிச்சு, அதுதான் விளக்கு வெளிச்சம் வேணும். இப்போ தான் எல்லா லைட்டும் வந்துடுச்சுல, ஏன் அங்கே திரி வச்சு எரிக்கிறாங்க? என்ன இருக்குது திரி வச்சு எரிக்கிறாங்க, என்ன காரணம் கேட்டால் அங்கே மருந்து தயார் செய்யப்படுகிறது. அங்கே வெளிச்சத்துக்கா இல்லை, அதான் பெரிய பல்பு வெளிச்சமெல்லாம் இருக்குது தர்காவில். ம அந்த எண்ணெய் இருக்குது பாருங்க, அது ஒரு மருந்து தயாரிக்கப்படுகிறது. அந்த எண்ணெயை உபயோகித்தவர்கள் எத்தனை நோய்கள் அகல்வதற்கு காரணமாக இருந்திருக்கு. தீராத வயிற்று வலி, எந்தெந்த டாக்டர்கிட்டெல்லாம் போனாங்க, தீரலை. இந்த எண்ணெய் எடுத்துட்டு போய் தடவிட்ட வந்தாங்க, போச்சுங்க, காணா போச்சுங்க. ஏன் இன்னும் சொல்ல போனால் சில குழந்தைகள் பிறந்ததுலேருந்து நடக்காமல் இருந்துச்சு. இந்த தர்காவில் இருக்கக்கூடிய எண்ணெய் எடுத்துக்கிட்டு போய் அந்த வளைந்த காலில், செயல்படாத காலில் தேய்ச்சிக்கிட்டே வந்தாங்க எண்ணெயை, நடக்க ஆரம்பிச்சிருச்சுல. இதுவெல்லாம் அங்கங்கே கேட்டதல்ல, கண்ணார கண்டது. அப்படி கண்ணார கண்டவர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க. அதனால் அங்கே மருந்து தயாரிக்கப்படுகிறது. எப்படி மருந்துன்னு கேட்கலாம். நல்லவர்களோடு தொடர்பு கொண்ட ஒரு பொருளுக்கு நிவாரணம் கொடுக்கிற ஆற்றல் உண்டுங்கிறத குர்ஆனும் அதையும் நமக்கு சொல்லித் தருது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இது ஹபூபி கமீசி ஹாதாங்கிறாங்க. இந்த என் சட்டையை கொண்டு போங்க, அல்குஹு அலா வஜிஹி அபி, என் வாப்பாவுடைய முகத்தில் இதை வைங்க, ஏத்து பசீரா, கண் பார்வை தெரிஞ்சிடும். ஏன்னா யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அழுது அழுது கண் பார்வை போயிருச்சு. அது இவங்க சொல்றாங்க. ஃபலம்மா அஞ்சால் பஷீரு அல்காஹு அலா வஜிஹி, அந்த சட்டையை கொண்டு வந்தாங்கல்ல, அங்கேருந்து வந்தாங்க. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் முகத்தில் அந்த சட்டையை வச்சாங்க. ஃபர்தத்த பசீரா, கண் பார்வை கிடைச்சிருச்சு. இதை நான் சொல்லலை, குர்ஆன் சொல்லுது. ஏன் அந்த சட்டைக்கு அவ்வளோ மதிப்புன்னு கேட்டால், ஒரு இறை தூதரின் உடலோடு தொடர்பு கொண்டிருந்தது. இறை தூதரின் இறை தூதரோட தொடர்பு கொண்டா அது மருந்தாக பயன்படுகிறது, சிகிச்சை அளிக்கிறது, நிவாரணம் கொடுக்கிறது. குர்ஆன் சொல்லி காட்டுகிறது. யாரை மறுக்க முடியுமா? குர்ஆனை மறுத்தாக்கா இஸ்லாத்தை விட்டு வெளியேற வேண்டியதுதான். அதே போல கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துணைவியார் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா, அவங்க கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முடியை, திருமுடியை வச்சிருந்தாங்க. ஒரு வெள்ளி டப்பாவில் வச்சிருந்தாங்க. ஏன் வெள்ளி டப்பா? அந்த முடிக்கும் ஒரு மரியாதை, வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும். வெள்ளி டப்பாவில் வச்சிருந்தாங்க. யாருக்கா சுகம் இல்லைண்டா தண்ணீர் கொண்டு வரப்படும். வெள்ளி டப்பா எடுப்பாங்க, திறப்பாங்க, முடியை எடுப்பாங்க, தண்ணீரில் கலக்கி கொடுத்து விடுவாங்க. புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஏன் அந்த முடி ஷிஃபா கொடுக்கிறது. அதே போல ஜுப்பா, முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்கல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போட்டிருந்த ஜுப்பா என்கிட்ட இருந்துச்சு, யாருக்காவது சோம் இல்லைன்னா தண்ணி கொண்டு வருவாங்க. நகிசிலுஹா லில் மர்லா, நோயாளிகளுக்கு அதில் நாங்கள் தண்ணியில கழுவி கொடுப்போம், யுஸ்தஷ்பா பிஹா, ஷிஃபா கிடைக்கும். முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அப்போ ஒன்று புரிஞ்சுக்கிட்டோம், இறை தூதர்கள், இறை நேசர்கள் இவங்களோட தொடர்பு கொண்ட பொருள் ஷிஃபா கொடுக்கும். இங்க எண்ணெய் தர்பாரில், வலிமார் தர்பார் இருக்கிறது அல்லவா, இறை நேசர்களோடு தொடர்பு கொண்ட ஒரு பொருள், அதுவும் ஷிஃபா கொடுக்கிறது. ஆகவே தான் விளக்கு இப்போ இருக்குது அப்படிங்கிறத நம்ம.